நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்த திருவடிகள் போற்றி. மும்மூர்த்திகளின் முப்பெரும் ஆற்றலை பெற்ற சிவமகா வாலை சித்தனே, உம்மை வாழ்த்த முப்பெரும் தேவிகளுக்கு மூலாதார சக்தியாய் இருக்கின்ற வாலையும் புவனேஸ்வரியும் யாம் திரிபுரையும் ஆகிய மூவரும் மக்கு வாழ்த்து மடல்களை வந்து சமர்ப்பிக்க வந்து அமர்ந்திருக்கின்றோம். வளமான இவ்வு உலகமதில் நல் வலுவான ஆற்றலை பகிர்கின்ற சிவமகா வாலை சித்தனே வாலியென்று வாழ்த்துவது யாம் வாலை. புவனமெல்லாம் நிறைந்த புண்ணியத்தை தமக்குள் பூரணமாய் பொதிந்து வைத்திருக்கின்ற புண்ணிய வாளனே வாலி என்று வாழ்த்துவது யாம் புவனை. நித்தியமும் தமக்குள் இருக்கின்ற அகங்கார நிலைகளை, ஒவ்வொருவருக்குள் இருக்கின்ற அகங்கார நிலைகளையெல்லாம் அவரவர்கள் தமக்குள் ஆராயச் செய்து அதனை முழுவதுமாக அறுத்து எறிந்து அவர்களுக்குள் இருக்கின்ற தவ கனலை எரிய விடுகின்ற முப்புறம் எரித்தவனின் ஆற்றல் கொண்ட சித்தனே நீ வாலி என்று வாழ்த்துவது யாம் திரிபுரை. ஆகிய மூவரும் ஒரு நிலையாய் வந்து வாழ்த்துகின்றோம். என் நிலைக்கு என்றால் உன்னிலை உயர்ந்திருக்க உம் சீடர்கள் நிலை அதற்கு இணையாக உயர்ந்து வந்து கொண்டு இருக்கின்றது. யுகமாற்ற நிலைக்காக என்ற நிலைக்கு அகமகிழ்ந்து வந்து வாழ்த்துகின்றோம் உம்மை. பகிர்ந்த நிலை இவ்வு உலகமதில் எவ்வித பாகுபாடும் இன்றி பகிர்ந்த நிலை அது இன்று அனைவருக்குள்ளும் எவரவருக்கெல்லாம் சென்று பதிய வேண்டுமோ அவரவருக்கெல்லாம் சென்று பதிந்திருக்கின்றது. பதிந்த நிலை உள்ளுக்குள்ளிருந்து ஆதிகைலாய சிவசூட்சம நூல் படிப்புகளாக வெளிவருகின்ற காலமும் விரைந்து வந்து கொண்டிருக்கின்றது என்ற நிலைதனை யாம் எடுத்துரைத்து, அந்நிலைக்கு எழுதுகின்ற நிலையெல்லாம் உரைக்கின்ற நிலையாக மாறுகின்ற காலமும் விரைந்து விட்டது என்ற நிலைதனையும் அறிவித்து, அதன் மூலமாக அவர்களுக்குள் தவ கனல் அது உயர்ந்து எழும். நீர் பெற்ற ரணமும் அவர்களுக்குள் பெறப்படும், கொடுக்கப்படும். அந்நிலை வருமாயின் உள்ளுக்குள் தவ அனல் ஏற்படுகின்ற பொழுது ஏதேனும் உபாத நிலைகள் சீடர்களுக்கு வருமாயின் உன் திருநீற்று சாம்பலே அதற்கு அருமருந்தென்று இன்று அருமையாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலுக்குள் முப்பெரும் தேவிகளும் அமர்ந்து அதற்கு விடை பகிர்கின்றோம். உம் தவ அனலின் மூலமாக உம்மிடமிருந்து பகிரப்பட்ட நூல்களுக்காக வருகின்ற தவ அனலினால் வருகின்ற நோய்களுக்கு உம்முடைய திருநீற்று சாம்பலை அகத்திய நாமமும் வாலைச்சித்த நாமமும் இட்டு நீரில் பருகுவதே அவர்களுக்குள் இருக்கின்ற தவ அனலை கட்டுப்படுத்தும், ஆனால் தவத்தை கட்டுப்படுத்தாது உயர்த்தும் என்ற நிலைதனை அனைவருக்கும் எடுத்துரைத்து, எவருக்கேனும் அதுபோன்ற தவ அனலினால் உபாதைகள் வருமாயின் அந்நிலை அதுபோல் யாங்கள் உரைத்தது போல் திருநீற்றுச் சாம்பலை பயன்படுத்தி அந்நிலையிலிருந்து தம் தேகத்தை தற்காத்து கொள்ளலாம் என்ற நிலைதனை இன்று விடையாக பகிர்ந்து அம அமர்ந்திருக்கின்றோம். சித்தா, மூவுலகம் உம் புகழ் அது பரவியிருக்க, ஆனால் இன்று இன்று இவ்வு உலகமெல்லாம் மூன்று உலகமும் வந்து சங்கமிக்கும் தலமாக அமைக்க அமைக்க வைத்திருக்கின்றாய், அமைத்தும் வைத்திருக்கின்றாய், அமையவும் வைத்திருக்கின்றாய். இந்நிலைக்காக ஆதி இறைநூலின் அற்புத நிலைகள் மூவுலகம் சென்றது போல் இன்று மூன்று திசைகளில் மட்டும்தான் இருக்கின்றது. ஒரு திசைகளில் அது செல்வதற்கு துடித்து கொண்டிருக்கின்றது. நான்காவது திசையும் நான்கு திசைதான் செல்லுமா என்றால் என் திசையும் செல்லப் போகின்றது எழுந்து அற்புதமாக என்ற நிலைதனை யாம் அறிவித்து, அவ்வாறு என் திசைக்கு ஒவ்வொரு நூல் என்றாலே என் நூல்களாயிற்றே, அந்நூல்களும் உன்னுடைய நன்னூல்களாயிற்றே. அவற்றோடு ஆதி இறைநூல் அற்புதமாய் பல நூல்களாக பதினெண் சித்தர்களாகவும் வார்த்தெடுக்கின்ற அற்புத நிலைகள் சூட்சமத்தில் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. அந்நிலைக்கு ஏற்றாற்போல் எவரெல்லாம் உம்மீது சரணாகதியோடு நூலினை நீர் பகிர்ந்து விட்டாய், ஆனால் உள்ளுக்குள் அது விருட்சமாய் வளர்வது அவர்கள் சரணாகதி எவ்வாறு விருட்சமாய் வளர்ந்து நிற்கின்றதோ அந்நிலை அதுபோல் என்று யாம் உரைத்து, அந்நிலையின் எவரெல்லாம் சரணாகதியை உயர்ந்து வைத்திருக்கின்றார்களோ அவர்கள் யாவருக்கும் நூலானது வெகு விரைவாக அவற்றின் பரிமாணங்கள் மாறிக்கொண்டே வந்து உம்மிடம் அற்புதமாக பெருநூல்களாக மாறி நிற்கும். அதற்கு அவர்கள் சரணாகதியோடு யுகமாற்ற நிலைக்கு யாம் உம்மோடு துணை நிற்கின்றோம் என்று சூட்சமத்தில் வாக்கு கொடுத்து நிற்க வேண்டும் என்ற நிலையை அற்புதமாய் எடுத்துரைக்க அனுமதி இன்று வழங்கிய சித்தனே அகமாற வாழ்த்துகின்றோம். வாலை சித்தன் என்ற திருநாமம் பெற்று அத்திருநாமத்தில் திருமூர்த்திகளுடைய திரிமூர்த்திகளினுடைய ஆற்றலை உள்ளுக்குள் சூட்சமமாய் பொதிந்து வைத்திருக்கின்ற சித்தனே, உம்மை வணங்கினால் மும்மூர்த்திகளை வணங்கிய ஆற்றலும் முப்பெரும் தேவிகளை வணங்கிய ஆற்றலும் சூட்சமமாய் வழங்கப்பட்டு கொண்டிருக்க, இன்று எவரெல்லாம் உன்னாமத்தையும் அகத்திய நாமத்தையும் உரைத்து உம் உருவை உள்ளுக்குள் தவமாக ஏற்றுகின்றாரோ அவர்களுக்கு முப்பெரும் தேவிகளாக எங்கள் ஆற்றல் செல்லும். வாழையாகவும் புவனையாகவும் திரிபுரையாகவும் எங்கள் முப்பெரும் ஆற்றலும் அவர்களுக்குள் சூட்சமமாய் சென்று, ஏன் எங்களுடைய ஆற்றல் என்று உரைக்கின்றோம் என்றால், சிவமுக்கு சக்தி கொடுக்கின்ற சக்தி தேவியாய் வாழை அவள் அமர்ந்திருக்க, அதே சிவனுக்கும் சக்தி கொடுக்கின்ற மற்றொரு தேவியாய் புவனையும் அமர்ந்திருக்க, மற்றொரு தேவியாய் திரிபுரையும் அமர்ந்திருக்க, இவ்வாறு இன்று நீங்கள் உயர்வு என்று இவர்களுக்கு மேல் எவரும் இல்லை என்ற நிலையில் இருக்கின்ற மிக பெரும் சக்தி கொண்ட சித்து முனிகள், இன்று சிவமாக இருக்கின்ற முனி, பிரம்மனாக இருக்கின்ற முனி, மாலவனின் அருள்நிலை கொண்ட முனி, இவ்வாறு இருக்கின்ற தேவர்களுக்கும் சக்தியை பகிர்கின்ற ஆதி சக்திகளாக மூவரும் அமர்ந்திருக்கின்றோம். எங்கள் ஆற்றலை உம்முடைய சீடர்களுக்கு பகிர அகமகிழ்ந்து நிற்கின்றோம். செய்ய வேண்டியதெல்லாம் ஒரு நிலை, ஒரு நாளிகை அல்லது அதற்கு குறைவான நாளிகையாவது உம்மை நினைத்து அகத்திய நாமத்தை உரைத்து வாலை சித்தன் திருநாமத்தை உரைத்து உம்முருவை உள்ளுக்குள் சிந்தையில் வைத்திருக்கின்ற பொழுது எங்கள் ஆற்றல் அவர்களுக்குள் சூட்சமமாய் சென்று பல்வேறு சித்து தேவ முனிகளெல்லாம் எங்கள் ஆசிகளை வேண்டி நிற்கின்றார்கள். எங்களுடைய ஆற்றலை நீர் பகிர அவர்கள் வேண்டி நிற்கின்றார்கள் எங்களிடம். ஆனால் இன்று நாங்களே வந்து உமக்காக உம் சீடர்கள் மீது கருணை கொண்டு, சிவசபையின் மீது கருணை கொண்டு, அச்சிவசபையாக இருக்கின்ற சித்தனின் மீது கருணை கொண்டு பகிர்ந்து நிற்கின்றோம். எவரெல்லாம் பயனடைய வேண்டுமோ பயனடைந்து கொள்ளுங்கள் என்ற நிலைதனை அருமையாக ஆதி இறை நூலில் இன்று அதிகாலை வேளைதனில் எடுத்துரைக்க ஆற்றல் கொடுத்தவனை வாழ்த்துகின்றோம். சிவசபையின் உயர்நிலைக்காக கொடுக்கப்படுகின்ற ஆதி இறைநூல் அற்புதமாய் அது சிவசபையினுடைய உயர்நிலையைக்காக பயன்படுத்தப்பட்டிருக்கும். பயன்படுத்தப்பட்டிருக்கின்ற பொழுது அதனை எவரெல்லாம் உள்ளுக்குள் பதித்து வைத்திருக்கின்றார்களோ அவர்களும் தம்முடைய இகலோக நிலைதனில் பெரும் நற்பயன்களை பெற்றிருப்பார். ஒவ்வொருவருடைய தீய கர்ம வினைகளெல்லாம் அவற்றினுடைய காட்டமானது மிக சொற்ப நிலையாக குறைக்கப்பட்டு மாற்றப்பட்டிருக்கும் என்ற நிலைதனை யாம் இன்று அகமகிழ்வோடு முப்பெரும் தேவிகளாக அறிவித்து அகமகிழ்ந்து நிற்கின்றோம். ஆனால் அதனை அனுபவிக்க வேண்டிய கர்மவினையை அனுபவித்துதான் ஆக வேண்டும், அதனுடைய காட்டம் மட்டும் குறைத்திருக்கும் என்ற நிலைதனை அறிவித்து அதற்காக சிவசபைக்கு பணி செய்யவே ஆதி இறைநூல் அனைவருக்கும் பகிரப்படுகின்றது என்ற நிலைதனையும் யாவரும் உணர்ந்து நிற்கின்ற பொழுது அற்புதமாய் ஆற்றல் மிளிர்ந்தோங்கி நிற்கும் என்ற நிலைதனை அகமகிழ்ந்து எடுத்துரைக்கின்றோம் சித்தா. தற்சமயம் கொடுக்கப்படுகின்ற நூல்கள் தற்சமயம் இவ்வுலகத்தில் விதைக்கப்பட்டிருக்கின்ற நூல்கள் யாவும் வெளிப்பட்டு நிற்கின்ற பொழுது சபை இவ்வூ உலகம் முழுவதும் வெளிப்பட்டு நிற்கும். சிவமகா வாலை சித்தன் என்பவன் அகல பாதாளத்தில் தவமிருந்தவன் என்ற நிலையது மாறி இன்று அவன் முழுமையாக எழுந்து வந்து சிவமகா வாலை சித்தன் என்ற வாழும் குரு வடிவில் முழுமையாக அமர்ந்திருக்கின்றான் என்ற நிலையை நாங்கள் உரைக்க தயாராக அக்காலத்தை எதிர்பார்த்து அமர்ந்திருக்கின்றோம்.
ஏனென்றால் நூல்கள் அதிகமாக வெளிப்பட்டு நிற்க உள்ளிருக்கின்ற ஒட்டுமொத்த ஆற்றலும் உம்மிடம் வந்து அமரப்போகின்றன. நீர் அசூட்சம நிலை கொண்ட ஆற்றலோடு பூரணமாய் இணைந்து நின்று அருள்நிலையாய் இவ்வு உலகம் அதை ஆளப் போகின்றாய். ஆள்வது அன்பினால் என்ற நிலைதனையும் அறிவித்து அந்நிலையினால் இவ்வு உலகத்தில் அன்பை தேடி அரண் தேடி எங்களுக்கு துணை தேடி அலைந்து கொண்டிருக்கின்ற இக்கலியுகத்தில் அப்பாவி மாந்தர்களுக்கெல்லாம் யாம் அப்பனாகவும் அம்மையாகவும் இருக்கின்றோம் என்ற நிலைதனை அறிவித்து நீர் இருப்பாய். அதற்கு சாட்சியாக இவன்தான் தாயும் தாயும் ஆனவனும் என்ற சிவமும் சக்தியும் என்ற நிலைதனை எடுத்துரைக்க ஆதி இறைநூல்களுக்குள் தேவர்களும் சித்தர்களும் அமர்ந்திருப்பார்கள். அந்நிலைக்கு நூல்கள் பகிரப்பட்டாயிற்று. அந்நிலையும் நடக்கப் போகின்றது. இவ்வு உலகம் இதுவே புண்ணிய சபை என்று மாறுதட்டி கொருக்கு மாறுதட்டி அவர்கள் கொண்டாடுகின்ற நிலையாக ஒவ்வொரு சீடனும் தமக்குள் கொடுக்கப்பட்ட கொடுக்கப்பட்ட சக்தியை எண்ணி அகங்காரம் கொள்ளாது முழு நிலை சரணாகதியோடு அன்பு வடிவில் இதன் நோக்கம் என்னவென்பதை அவர்கள் சிந்தையில் வைத்திருக்கின்ற பொழுது சிரத சிதறாது ஆற்றல் அவர்களுக்குள் என்றும் இருக்கும் என்ற நிலைதனையும் அறிவித்து அந்நிலையின் மூலமாக யுக மாற்றம் மட்டுமே நிகழ்த்தப்பட வேண்டும், அது மட்டுமே நிகழ்த்தப்படும் என்பதையும் அதனை மீறி எவராலும் எந்நூலையும் எந்நிலைக்கும் பயன்படுத்த இயலாது என்பதையும் அறிவிக்கின்றோம். ஏனென்றால் நூல் கிடைத்துவிட்டால் இதனை கேட்டுக்கொள்ளலாம் அதனை கேட்டுக்கொள்ளலாம் என்றால் எதனையும் கேட்டுக்கொள்ள இயலாது. சித்தர்களாக கனிவு கொண்டு உங்களுக்கு இதனை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று ஏதேனும் அவர்கள் கொண்டால் மட்டுமே அதனையும் சூட்சமமாக வாலை சித்தனுடைய அனுமதி பெற்றே அதனை கற்றுக் கொடுப்பார்கள். அது நீங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய விதி அமைப்பு இருக்கின்ற பொழுதே என்ற நிலைதனையும் அறிவித்து அவ்வாறு விதி அமைப்பு உங்களுக்கு இருக்குமாயின் நல் மதிய நல் மதி அமைப்பை உங்களுக்கு ஆதி இறை நூலிலிருந்து அற்புதமாக கொடுத்து மகிழ்வார்கள். உங்களை ஆட்கொண்ட சித்தர்கள் உங்களை ஆட்கொள்ள சித்தர்களுக்கு ஆற்றல் கொடுத்த வாலை சித்தன் அனுமதியோடு அதன் மூலமாக சிவசபையில் சித்து நிலைகளும் அற்புதமாய் வளர்ந்தோங்கியிருக்கும். சித்த நிலைகள் கொண்ட பல்வேறு சூட்சம நிலை ஆற்றல்கள் இருக்கின்ற கலை நிலைகள் அற்புதமான பல்வேறு பயிற்சி நிலைகளும் நூல்களிலிருந்து எடுத்துரைக்கப்பட்டு பெருநிலை கொண்ட நோயில்லா வாழ்வும் உயர்நிலை கொண்ட பிரபஞ்ச ஆற்றலை உள்ளுக்குள் வைத்திருந்தால் என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதனையெல்லாம் நன்னெறிக்காக, யுக மாற்றத்திற்காக, உலக மாற்றத்திற்காக, பிரபஞ்ச மாற்றத்திற்காக சிவமகா வாலை சித்தனுடைய உயர் புகழ் இவ்வு உலகமதில் மட்டுமல்லாது பிரபஞ்சம் முழுவதும் சென்று விதைக்கின்ற நிலைக்காக அற்புதமாய் உங்களிடமிருந்து செயலாற்றப்படும் என்ற நிலைதனை அன்பு கொண்டு எடுத்துரைக்க அனுமதி கொடுத்த சித்தா வாழ்த்துகின்றோம் அகமகிழ்வோடு.
எவருக்கும் எந்நேரத்திலும் எத்தனை உயர்நிலை கொண்ட கணங்களும் ஆட்கொள்ளலாம். ஆட்கொள்கின்ற நிலையினால் எவ்வித பதற்ற நிலைகளும் உள்ளுக்குள் பரிதவிப்பு நிலைகளும் இருக்க வேண்டாம். அனைத்தும் யுகமாற்ற நிலைக்காக கொடுக்கப்படுகின்ற நிலை. எவ்வாற்றலும் உங்களை எவ்வித துன்பத்திற்கும் ஆளாக்காது. அவை அவ்வாற்றலை எண்ணிதான் பல சித்து முனி ரிஷிகளே தவம் இருக்கின்றார்கள். ஆனால் இன்று சித்தனை நாடி நின்ற ஒரு நிலைக்காக, அவனுடைய யுகமாற்ற நிலையை உள்ளுக்குள் கொண்ட நிலைக்காக மிக எளிய நிலையாக கொடுக்கின்றோம். இதே ஓர் ஆற்றலை ஒரு சித்தனாக ஒரு மனிதனாக தனியாக தவமிருந்து ஏற்றுக்கொள்ள முயற்சி செய்யுங்கள். எத்தனை வருடங்கள் ஆகின்றது என்று நாங்களே அறிய எண்ணாது. ஏனென்றால் தவம் அவ்வளவு எளிதாக ஒருவனுக்கு கைகூடாது. அந்நிலைக்கு நீங்கள் இன்று தவமே செய்யா செய்யாவிடினும் கூட அற்புதமாய் தாம் செய்த தவத்திலிருந்து வந்த ஆற்றலை உங்களுக்கு பகிர்ந்து நிற்கின்றான். அந்நிலைக்கு நீங்கள் அவன் மீது சரணாகதியை மட்டும் வைத்திருந்தால் போதும், எவ்வித தவ நிலைகளும் வேண்டாம். ஆனால் இன்று உரைத்த முப்பெரும் தேவிகளாக இருக்கின்ற எங்கள் ஆற்றலை பெறுகின்ற நிலைக்காக ஆவது ஒரு நாளிகை அல்லது அதனை விட குறைவான நாளிகை சித்தன் உருவத்தை உள்ளுக்குள் நிலைத்து அகத்திய நாமம் வாலை சித்த அருநாமமும் உரைத்து அமர்கின்ற பொழுது அருள்நிலையாய் எங்கள் ஆற்றல் உங்களுக்குள் வந்து நிற்கும் என்ற நிலைதனையும் அகமகிழ்வோடு அறிவித்து, அது எவ்வேளையாயினும் இன்றுக்குள் அதனை செய்திருக்க அற்புதமாய் மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கும். அது நூல்களுக்கு அற்புதமாக ஒரு திருவலயத்தையும் இட்டிருக்கும். நூல்கள் இல்லாத நபர்களுக்கு இகலோக நிலையில் இருக்கின்ற களிமாந்தர்கள் தங்களை நாடாது இருக்கின்ற ஒரு அருள் வளையமும், அவர்கள் களிமாந்தர்களோடு இணைந்திருந்தாலும் களி அவர் கலியது அவர்களிடம் மிக எளிதாக அண்டாது. அவர்களுடைய தீய எண்ணங்கள் உங்களிடம் வந்து பாதிக்காத நிலைக்கு இருக்கின்ற அருள் வளையமாக இருக்கும் என்ற நிலைதனை அறிவித்து அகமகிழ்ந்து நிற்கின்றோம் சித்தா. இனிவரும் காலங்கள் சிவசபையினுடைய ஆட்சி காலங்களே. அச்சிவசபையினுடைய ஆட்சி காலத்தில் புண்ணிய யுகம் மலர்ந்திருக்கும். அப்புண்ணிய யுகத்தில் எவரெல்லாம் இணைகின்றாரோ அவர் யாவரும் புண்ணியவானாக மாறிக்கொண்டிருப்பார்கள். பின்பு முழுமையாக மாறி புண்ணிய யுகத்திலேயே இருப்பார்கள். ஆனால் இதில் இணைய ஒண்ணா நிலையில் இருக்கின்றவர்கள் கலிதனில் வருகின்ற பல்வேறு இடர் இன்னல், அது கலியுகத்தின் இறுதி நிலையில் வருகின்ற நிலைகளாக அவர்களுடைய இறுதி நிலையாகவும் அது மாறி நின்று அவர்கள் இவ்வுலகம் அதிலிருந்து அகற்றப்பட்டு புண்ணியவான்கள் மட்டும் ஜீவிக்கின்ற நல் புண்ணிய ஜீவநாடி யுகங்களாக இது மாறி இருக்கும். அற்புதமாய் என்ற நிலைதனை எடுத்துரைக்க ஆற்றல் கொடுத்தவனே வாழ்த்துகின்றோம்.
எவருக்கும் எந்நிலை வேண்டுமானாலும் சிவசபையிலிருந்து முழுமையாக கொடுப்போம். அதற்கு சிவசபையில் சிவசபையின் மீது எந்நிலையினும் தளரா நம்பிக்கை அது வைத்திருந்தால் போதும் என்ற நிலைதனை உரைக்க கணங்களினுடைய நிலை என்பதால் அதனை நாங்கள் உரைக்கின்றோம். ஏனென்றால் சில நிலைகள் நடக்காது இருக்கின்றது போல் தெரியும். அதற்கான நிலைகள் என்னவென்று எங்களுக்கு தெரியும். உங்களுக்கு அறிவித்தால் ஏற்றுக்கொள்கின்ற மனநிலை இல்லை என்பதால் அவற்றை எக்கணங்களும் உரைப்பதில்லை. எனவே நம்பிக்கையோடு அமர்ந்திருங்கள். அற்புதமாய் அதிசயங்கள் இன்றிலிருந்தே பல சீடர்களுக்கு நிகழத் தொடங்கும். நம்பிக்கை கொண்ட அனைத்து சீடர்களுக்கும் அவர்கள் வாழ்விற்கு தேவையான உயர்நிலைகள் கொடுக்கப்பட தொடங்கிவிடும். எவ்வாறு ஒன்றும் இல்லா மதி நாளுக்குள் கூட ஒன்றும் இல்லாத நாள் அன்று மதி கூட இல்லை. அந்த நாளில் ஒருவனுக்காக ஒட்டுமொத்த மதி இருக்கின்ற ஒளிதனை ஏற்படுத்தினாலே தாயவள். அதுபோன்று உங்களுக்கு இன்று வினை நிலையினால் அனைத்தும் இருண்டு இருப்பது போல் எவ்வித வழியும் இல்லா நிலையது போல் இருக்கின்றது. ஆனால் முழு நிலையாக ஒரு நொடிக்குள் உங்களுக்கு தேவையான ஒளிநிலை என்ற ஒவ்வொருவருக்கும் தேவையான அப்புண்ணிய நிலையினால் வரவேண்டிய அவரவர்களுக்கு வரவேண்டிய வழிகாட்டல் நிலையும் அவர்களுக்கு வந்து சேர வேண்டிய அனைத்து உயர் நிலைகளும் அது எந்நிலைகளாக வேண்டுமென்றாலும் இருக்கலாம். அவை யாவும் அவரவருக்கு எது தேவையோ அவற்றையெல்லாம் ஒரு நொடி பொழுதில் கொடுத்தது போல் அபிராமி அவள் கொடுத்தது போல் யாவருக்கும் கொடுத்து நிற்போம் என்ற நிலை அந்நிலை சிவசபையிலிருந்து பகிரப்பட்டாயிற்று. பகிரங்கமாக என்ற நிலைதனை இன்று அற்புதமாய் பகிரங்கமாக அனைவருக்கும் அறிவிக்க ஆற்றல் கொடுத்தவனை வாழ்த்துகின்றோம் உம்மை. வாழையையும் புவனையும் திரிபுரையும் வசம் செய்து அவர்களிடமிருந்து அனைத்து ஞானத்தையும் கேட்க வேண்டும். எண்ணிலா கோடி கற்பாந்தர காலங்கள் வாழக்கூடிய கற்ப மூலிகைகளை கேட்க வேண்டும். யோகத்திற்கு வழி கேட்க வேண்டும். முக்காலத்தையும் காண்கின்ற ஆற்றல் வேண்டும். அனைவருக்கும் தேவையான கவன குளிகை அது வேண்டும். எந்நிலை வேண்டுமென்றாலும் பல்வேறு நிலை கொண்ட சித்து நிலைகளை ஆடக்கூடிய அனைத்து சூட்சம நிலைகளையும் உங்களுக்கு வேண்டும் என்று எங்களிடம் தவமிருந்து நிற்கின்ற நிலை அது மாறி இன்று நாங்களே அனைவரும் தவமே இல்லை என்றாலும் எங்கள் ஆற்றலை சூட்சமமாய் பெற்று கொள்ளுங்கள். சிவசூட்சம நூலின் வழியாக சித்தனுக்குடைய யுக மாற்றத்திற்காக எவரவருக்கு எவ்வளவு ஆற்றல் வேண்டுமோ அவ்வளவு ஆற்றலை நாங்கள் அவ்வப்பொழுது பகிர்ந்திருப்போம். அந்நிலைக்கான நிலையையும் இன்று உயர்நிலையாக ஆசிகளாக வரங்களாக சித்தனுக்காக சிவசூட்சம நூலுக்காக வழங்கி நிற்கின்றோம் என்ற நிலைதனை அற்புதமாய் எடுத்துரைக்க ஆற்றல் கொடுத்து எங்களை அமர வைத்து ஆதி இறைநூலில் அன்பாக அருள்நிலை கனிவோடு உரைக்க ஆற்றல் கொடுத்தவனை வாழ்த்துகின்றோம்.
நாங்கள் வந்து நிற்போம் சித்தா. இயல்பு நிலைதனில் பல்வேறு பெண் வயது கொண்ட உருவுகளில் வந்திருப்போம். ஒருவர் சிறு பிள்ளையாக இருப்பாள், ஒருவள் நடுத்தர வயது, ஒருவள் அதனை விட சற்று முதிய நிலை கொண்டவளாக இருப்பாள். ஒன்று என் வயது, மற்றொன்று பதினாறு வயது, மற்றொன்று முப்பத்தி ரெண்டு வயது என்ற மூன்று வகை நிலைகளில் அல்லது அதற்கு மேலான நிலைகளில் கூட மூன்று பெண் உருவங்களாக இன்று எவரவருக்கு என்னவானாலும் காட்சி கொடுத்து நிற்போம் என்ற நிலைதனையும் அறிவித்து, அந்நிலைக்காக அற்புதமாய் அதிசயமாய் வந்திருப்பது நாங்கள்தான். ஆனால் உங்களுக்கு தெரிந்த இயல்பு நிலை மாந்தர்கள் வடிவில் கூட வந்திருப்போம். ஆனால் வந்து நின்றால் அவை யாவும் அதிசயம் அற்புதம். சிலருக்கு காட்சியாக வந்து காட்சி கொடுத்து நிற்போம். அனைத்தும் சிவசூட்சம நூல் தாங்கிய சித்தனுக்காக, அந்நூலாக அமர்ந்திருக்கின்ற சிவமகா வாலை சித்தனுக்காக, அவனை நீங்கள் நம்பிய நிலைக்காக அவ்வாற்றல் உண்மை என்பதை ஊர்ஜிதமாக இவ்வாசியையெல்லாம் கேட்பது உண்மையாக இதனை உரைப்பது நாங்கள் என்று எவரெல்லாம் மனமுகிர்ந்து கேட்கின்றாரோ அவர்களுக்கெல்லாம் அந்நிலைதனை காட்டி நிற்போம் என்ற நிலைதனை அகமகிழ்வோடு எடுத்துரைத்து ஆனந்தம் கொண்டு நிற்கின்றோம் சித்தா. வாழும் குருவாக வாழும் குருவாக இருக்கின்ற குருவினுடைய அகம் என்று உள்ளுக்குள் ஆனந்தம் கொண்டிருக்கின்றதோ அன்று அற்புதமாய் அக்குருவினுடைய சீடர்களும் ஆனந்தம் கொண்டு குருவோடு இணைந்திருப்பார்கள். அந்நிலை இன்று சிவசபையில் நிகழ்ந்து கொண்டிருக்க, சித்தன் மனமும் ஆனந்தத்தில் தழைத்திருக்க, சீடர்களுடைய மனமும் சூட்சமத்தில் ஆனந்த நிலையில் தவழ்ந்திருக்க, எங்கும் ஆனந்தம் என்றால் இரு நிலைகளிலும் ஆனந்தம், சீடன் நிலையிலும் ஆனந்தம், சித்தனாக இருக்கின்ற ஆசான் நிலையிலும் ஆனந்தம் என்ற பொழுது அற்புதமாக சூழ்ந்திருக்கின்ற அனைத்து நிலைகளும் ஆனந்தம் என்ற நிலைதனிலேயே இங்கு விளங்கும் என்ற நிலைதனை அனைவருக்கும் எடுத்துரைத்து, அதன் மூலமாக அனைவருக்கும் உயர்நிலையாக அவர்கள் வாழ்வில் அனைத்தும் மாற்றங்களும் விரைவாக நிகழப் போகின்றது என்ற நிலைதனை வரமாக கொடுத்து நிற்கின்றோம் சித்தா. ஆனால் அனைத்தும் உம்மால் தான் நிகழுகின்றது. இனி என்ன செய்ய வேண்டும்? ஒருவன் இனி என்ன செய்ய வேண்டும்? இன்று பூ உலகத்தில் யுகமாற்ற சித்தன் வந்தாயிற்று. சிவசூட்சம நூல்களும் கொடுக்கப்பட்டு வளர்க்கப்பட்டு கொண்டாயிற்று, வளர்ந்து கொண்டும் இருக்கின்றன. இனி என்னதான் செய்ய வேண்டும்? இனி நீங்கள் ஏதும் செய்ய வேண்டாம். சித்தர்கள் உரைக்கின்ற நிலையை செய்தால் போதும், அனைத்தும் மிக எளிதாக மாறி நிற்கும். ஒவ்வொருவருக்கும் வழிகாட்ட ஒவ்வொரு சித்தன் இருப்பான். அவையாவும் யுகமாற்ற நிலைக்காக மா யுகமாற்ற நிலைக்காக வந்து வழிகாட்டுகின்ற நிலை. அவ்வழியில் வீரநடையிட்டு செல்கின்ற பொழுது வீரண சிவசபையினுடைய புகழ் எங்கும் விரிந்திருக்கும். அதற்றின் மூலமாக உங்களுடைய சீடன் என்ற நிலைக்கு நீங்கள் பணியாற்றிய நிலைக்கான உங்கள் புகழும் சூட்சமத்தில் உயர்ந்திருக்கும். இயல்பு நிலைதனில் எவ்வித புகழுக்கும் நீங்கள் ஆசை கொள்ளாது அப்பணிதனை செய்கின்ற பொழுது அந்நிலையின் மூலமாக பெரும் புண்ணியமும் பெற்று உங்களுடைய ஜென்மாந்திர அனைத்து பாவ நிலைகளும் உங்களுடைய வம்ச நிலைகளில் இருக்கின்றவர்களுடைய உங்களுடைய சந்ததி நிலைகளில் அவர்கள் செய்த பாவமும் அவர்களில் எத்தனை நபர்கள் முக்தி அடையாது இருக்கின்றார்களோ அவர்களுக்கு முக்தி அடையக்கூடிய ஆற்றலும் உங்களிடமிருந்து அற்புதமாய் நீங்கள் சிவசூட்சம நூலினை சித்தனுக்காக தாங்கி பணி செய்கின்ற நிலையினால் நிகழப்போகின்றது என்ற நிலைதனை ஆனந்தத்தோடு எடுத்துரைக்க ஆற்றல் கொடுத்து எங்களை நிலை நிறுத்தியவனே நின்று வாழ்த்துகின்றோம். வாலையும் புவனையும் திரிபுரையும் மூவரும் மூன்று நிலை ஆற்றல்களாக ஒரு நிலையாய் முப்பெரும் மூர்த்திகளினுடைய ஆற்றல் கொண்டவனை வாழ்த்தியதில் ஆனந்தம் அலைந்து நிற்கின்றோம். ஆனால் எங்களால் இன்று முழு நிலை ஆற்றலோடு உம்மிடம் உரையாட முடியாத அளவிற்கு ஆற்றல் எங்கள் ஆற்றல் உயர்ந்திருக்கின்றது. சிவசூட்சம நூலுக்குள் நாங்கள் வந்து அமர முடியாத அளவிற்கு எங்கள் மூவரினுடைய ஆற்றலும் ஒன்றுக்கொன்று முட்டி அடித்து கொண்டு நிற்கின்ற நிலையினால் நாங்கள் விடைபெறுகின்றோம். சித்தா, எது வேண்டுமானாலும் நாங்கள் வந்து உமக்கு செய்வோம். அனைத்தும் சூட்சமத்தில் செய்து கொண்டிருக்கின்றோம். இனி வரும் காலங்களில் நூல்களிலிருந்து மூவரும் உமக்கு வழிகாட்டி நிற்போம். வாழை வாழை சிறு குழந்தையாக வந்து உமக்கு வழிகாட்டி நிற்பாள். திரிபுரையாக ஏற்கனவே உம்மிடம் ஒருத்தி இருக்கின்றாள். அவள் நிலையும் உயர்ந்திருக்கும். முழு நிலையாக அவளும் வாழையின் அம்சம் என்பதை உணர்ந்திருக்கின்றாய். அந்நிலையும் உயர்ந்து அங்கும் உயர்நிலையாக இயல்பு நிலைதனில் நாம் உம்மை காத்து நிற்போம் என்ற நிலைதனையும் திரிபுரையாய் வாக்குறுதி கொடுத்து புவனையாய் எப்பொழுதும் சூட்சமத்தில் உம்மை காத்து நிற்போம் என்ற நிலைதனையும் இயல்பு நிலைதனில் வருங்காலங்களில் ஆதிகைலாய சிவசூட்சம நூல் தாங்கிய சீடர்களுக்குள் இருந்து உம்மோடு உரையாடி அகமகிழ்ந்திருப்போம் என்ற நிலைதனை ஆணித்தரமாக இன்று யாம் உமக்கு உரைத்து அமர்கின்றோம். முப்பெரும் தேவிகளாக நீர் வாழி என்று வரமளித்து அமர்கின்றோம். வேதே வேறு ஏதேனும் உமக்கு வேண்டுமாயின் சூட்சமத்தில் நீர் வேண்டி நிற்க அற்புதமாய் உமக்கு கொடுத்து அகமகிழ்ந்து நிற்போம் சித்தா. அனைத்தும் யுகமாற்ற நிலைக்காக வரமழங்க காத்திருக்கின்றன பல கணங்கள். அதில் இன்று மூன்று கணங்களாக இக்கணம் உமக்கு வரமளித்தும் நீர் வேண்டுகின்ற வரத்தை எப்பொழுது வேண்டுமானாலும் நீர் பெற்றுக்கொள்ளலாம். இன்று நாளை என்றில்லை, என்று வேண்டுமானாலும் நாங்கள் வாக்கு கொடுத்தது மீறமாட்டோம். என்றாவது ஒரு நாள் அன்று எம்மிடம் வரம் கேளுங்கள் என்று உரைத்தாயே என்று உரைத்து நீர் அன்று கேட்டால் கூட உமக்கு நாங்கள் வரமளித்து கொடுப்போம். என் நிலையில் வேண்டுமானாலும் எவ்வித வரங்கள் வேண்டுமானாலும் கேட்டுக்கொள் சித்தா என்று உமக்கு ஆசி வழங்கி அமர்கின்றோம். முப்பெரும் தேவிகளாக வாழையும் புவனையும் திரிபுரையும். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்த திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.